இந்த பதிவு யாருக்குன்னா T T F Vasan உங்களுக்கு தான். காலையில தான் டிவியில் செய்தியில் போட்டிருந்தாங்க உங்கள் வீடியோஸு. அது பார்த்தது ரொம்ப கஷ்டமாயிட்டு எனக்கு. இப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை முடிஞ்சது. டூ வீலரில் போயிட்டு ஆக்சிடெண்ட் ஆச்சு. அது முடிஞ்சதுன்னு பார்த்தா இப்போ மறுபடியும் ஒரு பிரச்சனை வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு ம அதாவது எனக்கு மட்டும் இல்லை, உங்களோட ஃபேன்ஸ் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அத்தனை பேரும் இந்த வீடியோ பார்க்கும்போது மனசு சங்கடப்படுவாங்க. அது அதை வந்து நீங்கள் டிரைவிங் பண்ணிகிட்டே செல்ஃபோன் பேசுறதுனால ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா கஷ்டம் தானே. உங் அது வந்து உங்களுக்கும் கஷ்டம், உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கும் கஷ்டம். அப்புறம் முன்னாடி போகிறவங்க, பின்னாடி வரவங்க, சைடில் வரவங்க, குழந்தைகள் போவாங்க, கர்ப்பிணி பெண்கள் போவாங்க, எவ்வளோ பேர் போயிட்டு இருப்பாங்க. ஆ அப்படி போயிட்டு இருக்க நேரத்தில் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கஷ்டம் யாருக்கு சொல்லுங்க? அதனால தான் நான் சொல்கிறேன், இனிமேல் வந்துட்டு அந்த மாதிரி செல்ஃபோன் யூஸ் பண்ணிட்டு ட்ராவல் பண்ணாதீங்க, டிரைவிங் பண்ணாதீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் நீங்களே வந்துட்டு உங்களோட ஃபேன்ஸுங்களுக்கு நிறைய அறிவுரைகள் சொல்லலாம், எடுத்து சொல்லலாம். இப்படி இருங்க, நல்ல விதமாக பண்ணுங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறத வந்து அத்தனை ஃபேன்ஸுங்களும் கேட்பாங்க. இனிமேல் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னு இதுக்கு மேலே ஒன்றும் புரியல.